ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ தொகுப்பு என்னவென்றால், இளம் கோழி குஞ்சு இன்றைக்கி தான் பொரிக்குது. முதல் நாளிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாள் வரை அல்லது ஒரு முப்பது நாள் வரை எப்படி அந்த கோழி குஞ்சுகளை நம்ம நம்ம வந்து எப்படி பராமரிக்கிறது, எந்த முறை முறையில் வந்து நம்ம உணவுகள் கொடுக்க வேண்டும், எந்தெந்த மருத்துவ முறைகளை பயன்படுத்தினால் இளம் கோழி குஞ்சுகள் இறக்காமல் நம்மால் வளர்க்க முடியும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. ரொம்ப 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 முக்கியமான வீடியோ. இதை நீங்கள் பார்த்து குறித்து கூட வச்சுக்கோங்க. இளம் கோழி குஞ்சுகள் இறப்பிலிருந்து நம்மால் தவிர்க்க முடியும் நண்பர்களே. இப்போ கோழி குஞ்சு பொரிச்ச உடனே என்ன செய்யணும், ஃபஸ்ட் டே என்ன செய்யணும், என்னென்ன முறைகளை கையாளணும் அப்படின்றத பார்க்கணும். முதல் நாள் என்னென்னா, கோழி குஞ்சு நீங்கள் வந்து தாயிட்டிருந்து நீங்கள் அடை வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து அதனுடைய வயிற்றினுடைய வெப்பத்திலேயே வச்சுருக்கும். இல்லை நீங்கள் ஒரு இன்குபேட்டரில் பொரிச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும், அதுக்கு நீங்கள் ப்ரூடிங் செட்டப் பண்ணியே ஆகணும். ஒரு பல்பு மூலியமாக வெப்பத்தை நம்ம வந்து கொடுத்துட்டே ஆகணும். அப்போ தான் அந்த கோழிகள் வந்து இறக்காமல் இருக்கும். இது வந்து எல்லா நண்பர்களுக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் வித்தியாசமாக என்ன சொல்ல போகிறோம், கோழிகளுக்கு என்ன வகையான தண்ணீர் வந்து நம்ம கொடுக்க போகிறோம், ஃபஸ்ட் டே என்ன தண்ணி கொடுக்க போகிறோம், என்ன வகையான ஃபுட்டு நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பேச போகிறோம். அந்த என்னென்ன தண்ணீர் அந்த கோழிகளுக்கு என்னென்ன செய்யும் அப்படின்றத பற்றியும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் நண்பர்களே. முதலாவது, ஒரு கோழி குஞ்சு பிறக்குது, முதல் நாள் முட்டையிலிருந்து பொரிச்சு வெளியே வருது அப்படின்னா அந்த கோழிகளுக்கு நம்ம உணவு வைக்கலாமா அப்படின்றத பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த கோழிக்கு நம்ம எந்த தீவனமும் வைக்க தேவையில்லை. ஃபர்ஸ்ட் டே வந்து எந்த தீவனமும் வைக்க தேவையில்லை. முதல் நாள் அந்த கோழிகளுக்கு நம்ம வைக்க வேண்டியது வந்து கருப்பட்டி தண்ணீர் அல்லது வெல்லம் நீர் இல்லது ஜீனி. ஒரு இனிப்பான துவக்கத்தை அந்த கோழிகளுக்கு நம்ம கொடுக்கணும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னா நம்ம என்ன செய்வோம், உடனே என்ன செய்வோம், எல்லாத்துக்கும் நம்ம ஒரு ஸ்வீட் கொடுப்போம், இந்த ஒரு சந்தோஷத்தில் ஸ்வீட் கொடுப்போம். அதே போன்று கோழி குஞ்சுகள் பொரித்துருச்சுன்னா அந்த கோழி குஞ்சுகளுக்கு நம்ம என்ன செய்யணும், இனிப்பை கொடுக்க வேண்டும், இனிப்பான தண்ணீரே கொடுக்கணும். ஆக சிறந்தது கருப்பட்டி தண்ணீர். கருப்பட்டி தண்ணி கொடுக்கலாம், இல்லாட்டினா வெள்ளை தண்ணீர் கொடுக்கலாம். வெள்ளமும் உங்கள்கிட்ட கிடைக்காட்டினா ஜீனி தண்ணியை நீங்கள் பயன்படுத்தினால் பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு இனிப்பான துவக்கத்தை கொடுப்பதற்காக வேண்டி முதல் நாளில் எந்த ஒரு ஃபுட்டுமே கொடுக்காம சீனி தண்ணி அல்லது கருப்பட்டி தண்ணி அல்லது வெள்ளை தண்ணியை மட்டும் கொடு கொடுங்க நண்பர்களே. இரண்டாவது நாள் வந்து கம்பல்சரி வந்து சீரக தண்ணீரை கொடுக்க வேண்டும். நிறைய நண்பர்கள் சீரகத்தை எப்படி கொடுக்கறது அப்படின்றத கேட்குறாங்க. சீரகத்தில் கொஞ்சோண்டு எடுத்து வடச்சட்டியில் லேசாக இளம் சூடில் வந்து லேசாக வறுத்தீங்கன்னா ஒரு மாதிரி மொறுமொறுன்னு வரும். அதில் வந்து நீங்கள் தண்ணியை ஊற்றுனீங்கன்னா கொஞ்ச நேரம் கொதிச்சுச்சுன்னா அந்த ஜீரகத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் ஃபுல்லாக அப்படி இறங்கிரும். ஒரு கோல்டன் கலரில் தண்ணீர் வந்துடும், கோல்டன் கலரில் தண்ணி வந்துடும். அந்த தண்ணீரை எடுத்து வடிகட்டி ஆற வச்சு இரண்டாவது நாள் ஜீரக தண்ணீரை கொடுக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்கள், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் இந்த ஜீரக தண்ணியை நம்ம கொடுக்க சொல்கிறோம்னா, ஜீரகம் என்பது அந்த இப்போ வந்து முட்டையிலிருந்து பொரிச்சு ரெண்டாவது நாளில் எப்படி இருக்குன்னா அந்த மஞ்சள் கரு கரையாமல் அந்த வயிற்றுக்குள்ளே அப்படியே இருக்கும். மஞ்சள் கரு வந்து கரையாமல் அப்படியே இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த ஜீரக தண்ணியை அந்த கோழி குஞ்சு இரண்டாவது நாள் குடிச்சிச்சுன்னா வயிற்றுல இருக்கக்கூடிய மஞ்சள் கரு கரைய ஆரம்பிக்கும் நண்பர்களே. அதனால தான் இரண்டாவது நாள் நம்ம வந்து ஜீரக தண்ணீரை கொடுக்க சொல்கிறோம். மூன்றாவது நாள் நம்ம வந்து என்ன செய்யணும்னா லிக்சன் பவுடர்ன்றது விற்கிது. நாட்டுக்கோழி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாவே கம்பல்சரி எல்லா நண்பர்களும் இந்த லிக்சன்ற பவுடரை வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ஆரோக்கியமான ஒரு பவுடரு. இளம் கோழி குஞ்சுகள் இறப்பிலிருந்து நூறு சதவீதம் தவிர்ப்பதற்கு இந்த லிக்சன்ற பவுடர் வந்து உதவுது நண்பர்களே. அதனால மூன்றாவது நாள் லிக்சன் பவுடரை, அது வெள்ளை கலரில் பவுடர் மாதிரி இருக்கும், அது தண்ணியில் வந்து நீங்கள் கலந்து கலந்து வைக்கணும். மூன்றாவது நாள் இதை பயன்படுத்துங்கள். நான்காவது நாள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயம் மஞ்சள் தண்ணீர். கொம்பு மஞ்சள் இருக்கும், அதை அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை தண்ணியில் நீங்கள் கலந்து வைக்கலாம். இந்த மஞ்சள் தண்ணி என்ன செய்யணும்னா இது வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக், நோய் வராமல் தவிர்க்கக்கூடிய ஒரு ஆன்டிபயாட்டிக்காக அந்த கோழி குஞ்சுகளுக்கு வந்து செயல்படும் நண்பர்களே. இதை வந்து நான்காவது நாளாக பயன்படுத்திக்கங்க. ஐந்தாவது நாள் விம்ரால்ன்ற ஒரு டானிக் இருக்குது, இது வாங்கி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒரு டானிக். இந்த விம்ரால் என்ன செய்யும்னா இளம் கோழி குஞ்சுகளுடைய ரெக்கையை வந்து சைனிங்காக ஆக்குவதற்கும் அதனுடைய கால் இருக்கு பாருங்க, காலுடைய எலும்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் உதவி செய்கிறது. என்ன செய்யுதுன்னா இந்த விம்ரால் உதவி செய்யுது. இது வந்து நல்ல ஒரு விட்டமின் டானிக்கு. இதை கம்பல்சரி இளம் கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்கறதுனால வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவும் கிடைக்கவும் செய்யுது. கோழிகள் வந்து ஒரு ஆரோக்கியமாக புஜிட்டிக்காக வளருதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கோழி குஞ்சுகள் வளர்றதற்கு இந்த விம்ரால்ன்ற டானிக்கு உதவியாக இருக்கும் நண்பர்களே. இதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ஆறாவதாக புரோட்டான்ற ஒரு டானிக் இருக்குது. இதை வந்து ஆறாவது நாள் அந்த கோழி குஞ்சுகளுக்கு நம்ம கம்பல்சரி கொடுக்கணும் நண்பர்களே. ஏன் இந்த புரோட்டான் கொடுக்கணும்னா புரோட்டான்றது வந்து ஒரு லிவர் டானிக்கு. அதனுடைய அது இவ்வளோ நாளாக ஒரு அஞ்சு ஆறு நாளாக சாப்பிட்ருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வெளியே தள்ளக்கூடிய இதற்கு வந்து மிகவும் வந்து உறுதுணையாக இருப்பது இந்த புரோட்டான்ற டானிக் இருக்குது. இது வந்து ஆறாவது நாளாக இதை பயன்படுத்துங்க. ஏழாவது நாள் வந்து அந்த கோழிகளுக்கு நார்மல் சுடு தண்ணி சு தண்ணியை கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு அந்த தண்ணியை ஏழாவது நாள் வச்சுருங்க. இதே போன்று பதினைந்து நாள் அல்லது ஒரு மாதத்திற்கு தொடர்ந்து நான் சொன்னது மாதிரி மொதல் நாள் என்ன செஞ்சீங்களோ அதை லாஸ்ட் நாள் எட்டாவது நாள் வந்துடணும். இப்படி நீங்கள் ஒரு ரொட்டேஷன் முறையில் இந்த தண்ணீரை தொடர்ச்சியாக மாற்றி மாற்றி வைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இளம் கோழி குஞ்சுகள் வந்து இறக்கவே இறக்க இறக்காது. கோழி குஞ்சுகளை வந்து நம்மால் ஆரோக்கியமாக வளர்க்க முடியும். சரி, ஏழு நாளைக்கு வைக்கக்கூடிய தண்ணீரை நான் சொல்லிட்டேன். என்ன வகையான உணவு கொடுத்தால் கோழி வந்து ரொம்ப வேகமாக வளரும், இளம் கோழி கோழி குஞ்சுகள் சாகாமல் வேகமாக வளரக்கூடிய உணவையும் நான் இதோட சொல்லிடுறேன். கம்பெனி ஃபீடு வாங்கி கொடுங்க இளம் கோழி குஞ்சுகள் கம்பல்சரி ஒரு மாதத்திற்கு.
ஸ்டார்டர்ன்ற ஒரு ஃபுட்டு விற்கிது. அதை வந்து பிராய்லர் கோழி கடைகளில் விற்கும். அதை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு இளம் கோழி குஞ்சுகள் சாப்பிட்ட சாப்பிட்டுச்சுன்னா கம்பல்சரி இறப்பு விகிதம் நூறு சதவீதம் குறையும் நண்பர்களே. ஸ்டார்டர் ஃப்ரீ ஸ்டார்டர்னு விற்கும், அதை வாங்கி பயன்படுத்துங்க. இந்த மூணு விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணீங்கன்னாவே போதும். ஒன்று வந்து ப்ரூடிங்கு, ரெண்டாவது இந்த ஏழு நாள் கொடு சொல் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஏழு நாள் கொடுக்கக்கூடிய தண்ணீர், மூணாவது வந்து உணவு வந்து ஃப்ரீ ஸ்டார்டட் அல்லது ஸ்டார்டட் விற்கும். இதை வாங்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே கோழி குஞ்சுகள் உங்கள்கிட்ட ஒரு ஐம்பது கோழி குஞ்சு பொரிச்சிருக்குன்னா ஐம்பதுமே உங்களால் உயரோடு உங்களால் கொண்டு வர முடியும், பெரிய தாய்க்கோழியாக மாற்ற முடியும். இது நூறு சதவீதம் வெற்றி அடைந்த மருத்துவ குறிப்பு நண்பர்களே. நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம சொல்லக்கூடிய பதிவு எல்லாமே நூறு சதவீதம் வெற்றி அடைந்த பதிவுகளை மட்டும் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு வர்றோம். ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் yas making நண்பர்களே.